Today, two countries slipped into a recession, Japan and the United Kingdom. Both are major economies and both are shrinking.
ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஜப்பானும் யூகேவும் ரிசெஷன்ல இருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டுலே மூணாவது லார்ஜஸ்ட் எக்கனாமியா இருந்த Japan பாத்தீங்கன்னா இதனால நாலாவது இடத்துக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு பேங்க் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மொத்த உலகத்தோட எக்கனாமிக் குரோத் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே சமயம் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா வேர்ல்டோட எக்கனாமிக் குரோத் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமா இருந்துச்சு. அப்போ இவ்வளவு சதவீதம் ப்ரொடக்ஷன் குறையுது இல்ல எக்கனாமிக் குரோத் குறையுதுன்னா இதுல எவ்வளவு பேர் வேலையை இழப்பாங்க? அது மட்டும் இல்லாம இந்த ரெசெஷன்னா என்ன, இது எந்த காரணத்தால ஒரு நாட்டுல வருது, இது இந்தியாவையும் தமிழ்நாட்டுல இருக்க நம்மளையும் எப்படி அஃபெக்ட் பண்ண போகுது, இந்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் recession என்னன்னு பார்க்கலாம். recession ஒரு நாட்டோட ஜிடிபி ரெண்டு குவார்டர், அதாவது ஆறு மாசம் தொடர்ந்து டவுன் நெகட்டிவ்ல போச்சுன்னா அது வந்து ரெசெஷன்ல இருக்குன்னு அந்த கவர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ ஜிடிபினா நமக்கு என்னன்னு தெரியணும்ல. ஜிடிபினா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம்ல அந்த நாட்டுல எவ்வளவு ப்ராடக்ட் வந்து உற்பத்தி பண்ணியிருக்கோம், இல்ல எவ்வளவு சர்வீஸ் மக்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம், இந்த டோட்டல் வேல்யூ தான் ஜிடிபின்னு சொல்லுவாங்க. இப்போ யூகேக்கு பாத்தீங்கன்னா ஜூலை செப்டம்பர் பீரியட்ல எவ்வளவு இருந்ததுன்னா ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்ட். அதுவே அக்டோபர் டு டிசம்பர் பீரியட்ல பாத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி நாலு பர்சன்ட். அதே சமயத்துல Japan உக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜூலை டு செப்டம்பர் டைம்ல ரெண்டு புள்ளி ஒன்பதும் அக்டோபர் டு டிசம்பர் டைம்ல ஜீரோ புள்ளி நாலு பர்சன்டேஜும் இருந்திருக்கு. இப்போ recession ஒரு நாட்டுல எப்படி வரும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம ஜிடிபினா என்னன்னு ஏற்கனவே பார்த்தோமா. இப்போ ஒரு நாட்டுல ஜிடிபி வந்து கம்மியா இருக்கு இல்ல நெகட்டிவ்ல போய்கிட்டு இருக்குன்னா அப்ப அங்க என்ன இருக்கும், பொருள் கம்மியா தானே ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு இடத்துல பொருள் கம்மியா இருந்தா அந்த பொருளை வாங்குறதுக்கு மக்கள் அதே அளவுல தானே இருப்பாங்க. அப்ப மக்களால பொருள் வாங்க முடியலன்னா என்ன பண்ணுவாங்க, பொருளோட விலை அதிகமாகும். இப்படி பொருள் விலை தொடர்ந்து அதிகமாகிட்டே போனா மக்களுக்கு என்ன ஆயிடும், பொருள் விலை அதிகமா இருக்கு, நம்ம இப்ப வாங்க வேணாம், கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கலாம்னு சேமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சேமிச்சாங்கன்னா ஏற்கனவே இருந்த ப்ரொடக்ஷனை விட இப்ப தேவை கம்மியாயிடுச்சா, இந்த தேவை கம்மியான உடனே கம்பெனிலாம் என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஓகே இந்த ஊர்ல இருந்த தேவையை விட நம்ம கம்மியா ப்ரொடியூஸ் பண்ணோம், இப்போ அதுக்குமே தேவையில்லை, அப்ப நம்ம இன்னும் கம்மியா ப்ரொடியூஸ் பண்ணணும்னு முடிவுக்கு வந்துருவாங்க. அப்படி அவங்க ப்ரொடக்ஷன் குறைக்கிறதுனால என்ன பிரச்சனைனா, நம்ம ப்ரொடக்ஷனே இவ்வளவுதான் பண்றோம், இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆளுன்னு அந்த கம்பெனில இருக்க நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குறது, இதனால பாத்தீங்கன்னா கண்ட்ரி ஃபுல்லா அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். இப்போ யூகேலையும் Japan லயும் recession எப்படி வந்தது பார்ப்போம். இப்போ யூகே எடுத்துக்கிட்டீங்கன்னா யூகேல என்ன ஆச்சுன்னா இந்த இன்ஃபிளேஷன் அதிகமாயிடுச்சு. அதாவது அந்த ஊர்ல தேவையான அத்தியாவசிய பொருட்களோட விலை அதிகமாயிடுச்சு. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட்டே இந்த பிரச்சனையை தடுக்கிறதுக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்திட்டாங்க. இப்ப நம்ம கடன் வாங்குவோம்ல பேங்க்ல, அதுக்கு வட்டி ஏத்திட்டா நம்ம செலவு பண்றதை குறைச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி வட்டி ஏத்திட்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா மக்கள் செலவு பண்றதை குறைஞ்சாங்க. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் குறைஞ்சிது. இதனால பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல recession வந்துருச்சு. ஆனா Japan உக்கு வந்து விஷயமே வேற. ஏன்னா அங்க வேலை செய்யறதுக்கு யூத்துமே கம்மியா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாப்புலேஷனும் அங்க எல்லாரும் வயசாகிட்டு இருக்க பாப்புலேஷன்றதுனால ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் அந்த Japan விட்டு வெளியூருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலதான் Japan ல வந்து ஓவராலா ஜிடிபி குறைஞ்சிது. சரி, யூகேல Japan ல பிரச்சனை நடக்குது, இது எப்படி இந்தியால தமிழ்நாட்டுல இருக்க நமக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்ல்டுல மூணாவது இடத்துல இருந்த ஒரு பணக்கார நாடு நாலாவது இடத்துக்கு போக முடியுதுன்னா அது வெறும் இந்த ரெண்டு நாட்டோட பிரச்சனை இல்லை, சுத்தி இருக்க எல்லா நாட்டுக்கும் இது பிரச்சனை தான். இதனால பாத்தீங்கன்னா மத்த இப்ப Japan ஓட கம்பெனி தமிழ்நாட்டுல நிறைய மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி யூரோப் கம்பெனி நிறைய பேர் வச்சிருப்பாங்க. இப்போ அவங்களாம் லே ஆஃப் பண்ணாங்கன்னா யாரை வேலையை விட்டு எடுப்பாங்க? தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வேலைக்கு போறோம்ல, நம்மளதான் எடுப்பாங்க. ஆனா இதுல நம்பிக்கை தர்ற விஷயமா என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருஷம் கண்டிப்பா வேர்ல்டு ஃபுல்லா recession இருக்காது, இந்த ரெண்டு கண்ட்ரிஸும் ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான், அதனால இதனால நீங்க எதுவும் பயப்படாதீங்க. இருந்தாலுமே நீங்க இந்த ஃபியூச்சர்ல இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதோ இல்ல வேலைக்கு போறதோ அப்படின்னு போகாதீங்க. ஏன்னா அந்த ஊர்ல recession ஆயிடுச்சுன்னா நீங்க இங்க இருந்து போய் சம்பாதிச்சாலும் அது உங்களுக்கு பெரிய டிஃபரன்ஸ் ஏற்படுத்தாது நம்ம ஊருக்கும் அவங்க ஊருக்கும். இதுதான் பாத்தீங்கன்னா யூகே Japan ல நடந்த ரிசெஷனை வச்சு நம்ம எடுத்துக்க வேண்டிய டேக் அவேஸ். இதோட நாளைக்கு வேற வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.